ஸோ திரு விஜய் அவர்கள் உட்கார்ந்து ஒரு சிட்டிங்கில் ஆதவ் அர்ஜுனா, ஆனந்த், ஜானு, செங்கோட்டையன் இப்படி எல்லாரும் உட்காந்து வாங்க என்ன பண்ணலாம், அந்த பிஸ்னஸே கிடையாது. ஆள் ஆளுக்கு தனித்தனியாக வேற வேறு சந்தர்ப்பங்களில் சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அதை அவர் உள்வாங்கிட்டு ஒரு விஷயத்தை எடுப்பார். நம்ம வந்து அடுத்து ஒரு மாநாடு போடுவோம், நம்ம வந்து ஒரு பொதுக்கூட்டம் போடுவோம், நம்ம ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம் அப்படின்னு ஒன்று சொல்லுவார். மகளிருக்கு ஒரு மாநாடு போடுவோம் அப்படின்னு ஏதோ ஒன்று ஒரு விஷயம் எடுப்பாங்க. அந்த விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு எல்லாரும் கிளம்பிடுவாங்க. அது அநேகமாக திரு செங்கோட்டையன் அவர்களால் கொடுக்கப்பட்டது. அது தொடர்ந்து அப்படியே ஏற்கப்படுகிறது. அதில் நாம் போட்டு அந்த அறிவிப்பு தலைவர்கிட்ட வந்து சொல்லி இந்த நமக்கு வர்றதுக்கு முன்னாடி உள்ள அறிவிப்பு, நம்ம வந்து இப்படி ஒன்று பண்ணுவோம், செப்டம்பர் 21 அப்படி பண்ணுவோம், அக்டோபர் 22 அப்படி பண்ணுவோம்னு சொல்லி வரும்போது, ஆனால் நம்ம இப்படி பண்ணலாமானே அப்படின்னு ஒரு சஜஷன் உள்ள போகும், ஒரு வேல்யூ அடிஷனுக்காக. அதெல்லாம் வேண்டாம், இப்படியே பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு 2-3 போய் ஒரு ஹேட்ரிக் அடிச்சிட்டாரு திரு செங்கோட்டையனை. அப்புறம் வந்து உடைவாளில் இவர்கள் கை வைக்க உண்ட வாய்ப்பு உண்டு. அது வந்து நம்ம ஓகே, இது வந்து டேஞ்சராக போகுது, அண்ணன் முன்னாடி நின்றுவார், நம்ம பின்னாடி போயிடுவோம் அப்படின்னு. ஸோ அண்ணன் வந்து பின்னாடி வராருன்னா மகிழ்ச்சியாக இருப்பாங்க, அண்ணன் கூட வராருன்னா கொஞ்சம் பார்த்துக்கிட்டே வருவாங்க, அண்ணன் முன்னாடி போறாருன்னா இது ஆப்வியஸாக பொலிட்டிக்கலாக.